வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோல நம்ம கோவிலுக்கு சாமி கும்பிட போகும்போது கோவிலுக்கு உள்ளேயும் வெளியேயும் என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி விரிவாக பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன். சரி நண்பர்களே, வாங்க நம்ம இப்ப வீடியோவுக்குள்ள போகலாம். கோவில் வழிபாட்டில் செய்ய வேண்டியது, இறைவனை வணங்கிவிட்டு வரும்போது தானம் செய்வதை விட இறைவனை வணங்குவதற்கு முன் தானம் செய்வது அவர்களுக்கு புண்ணியத்தை அதிகரிக்கும். கோவிலுக்கு செல்லும் போது வெறும் கையில் போகக்கூடாது. பழம், பூ, எண்ணெய், காணிக்கை இதில் ஏதாவது ஒன்றை தனது வலது கையில் கொண்டு செல்ல வேண்டும். அதே நேரத்தில் நமது உடல், ஆடை, மனம் எல்லாம் தூய்மையாக இருக்க வேண்டும். கோவிலுக்கு உள்ளே செல்ல பிரதான நுழைவாயில் வழியாகவே உள்ளே செல்ல வேண்டும். கோவிலின் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் தரும். அந்த கோபுரத்தினை ஆண்கள் தலைக்கு மேல் இரு கைகளையும் குவித்தும், பெண்கள் மார்புக்கு நேரே கைகளை குவித்தும் வணங்க வேண்டும். பக்தர்கள் நமது வேண்டுதல்களை கொடிமரத்தின் அருகே நின்று கேட்க வேண்டும். கொடிமரம் இல்லாத கோவில்களில் பிள்ளையாரை துதித்துவிட்டு பிரகாரத்துக்குள் நுழைய வேண்டும். கோவிலில் உள்ள பலிபீடத்திற்கு அருகில் சென்று வணங்கி நம்மிடம் உள்ள காம, குரோத, லோப, மோக, மத, மாச்சரியம் எனும் ஆறு தீய குணங்களையும் பலி கொடுத்ததாக சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும். நீங்கள் அம்மன் கோவிலுக்கு செல்வதாக இருந்தால் அங்குள்ள பலிபீடத்தில் சிறிது உப்பு, மிளகாய் கொட்டி பிரார்த்தனை செய்தால் உங்களுக்கு வந்த நோய்கள் தீரும் என்பது ஐதீகம். அந்த பலிபீடத்தை குறைந்தது மூன்று முறை அல்லது ஐந்து முறை நமஸ்காரம் செய்ய வேண்டும். கோவிலில் உள்ள பிள்ளையாரை வணங்கும் போது தோப்பு கரணம் போட்டு நெற்றி பொட்டுகளை லேசாக கொட்டி கொள்ள வேண்டும். இதனால் காது மற்றும் முக்கிய ஜீவ புள்ளிகள் தூண்டப்பட்டு புத்துணர்வு கொள்வதாக விஞ்ஞானம் சொல்கிறது. கோவில்களில் உள்ள தெய்வ வாகனங்களின் வாலை பக்தியுடன் தொட்டு கண்களில் ஒத்திக்கொள்ள வேண்டும். கோவிலில் பிரகாரங்களை வலம் வரும்போது வேகமாக நடக்கக்கூடாது, மெல்லமாக நடக்க வேண்டும். கோவிலில் விநாயகருக்கு ஒரு பிரதட்சணமும், லிங்கம், முருகன், தட்சிணாமூர்த்தி, அம்மன் போன்ற மூர்த்திகளுக்கு மூன்று பிரதட்சணமும், விஷ்ணுவுக்கும் தாயாருக்கும் நான்கு பிரதட்சணமும், அரச மரத்திற்கு ஏழு பிரதட்சணம் செய்ய வேண்டும். மும்முறை சுற்றி வந்ததும் கருவறை மண்டபத்துக்குள் நுழைந்து துவாரபாலர்களின் முன் சென்று இறைவனை தரிசிக்க அனுமதி தந்து அருளுங்கள் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். ஒருவேளை நீங்கள் சிவன் கோவிலுக்கு செல்வதாக இருந்தால் முதலில் சிவனையும் பிறகு அம்பாளையும் வணங்க வேண்டும். அதுவே நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு போவதாக இருந்தால் முதலில் மகாலட்சுமியை வணங்கி பிறகு பெருமாளை வணங்க வேண்டும். சாமிக்கு அர்ச்சனை செய்து ஆரத்தி காட்டியதும் பயபக்தியுடன் கண்களில் ஒத்திக் கொள்ள வேண்டும். பிரசாதம், தீர்த்தம், சடாரி, நெய்வேத்தியம் போன்றவற்றை பெற்றுக்கொண்டு வருவது நல்லது. பெருமாள் கோவில்களில் நவகிரக வழிபாடு இல்லை. ஸ்ரீ சக்கரத்தாழ்வாரை வணங்கினாலே நவகிரகங்களை வணங்கிய பலன் கிடைக்கும். சிவன் கோவில்களில் நவகிரகங்களுக்கு தனி சந்நிதி இருக்கும். மூலவரை தரிசித்து வெளியே வந்ததும் நவகிரக தரிசனம் செய்து ஒன்பது முறை பிரதட்சணம் செய்வது நல்ல பலன்களை தரும். சிவன் கோவில்களில் கடைசியாக வணங்க வேண்டியவர் சண்டிகேஸ்வரர். ஈசனத்தில் அமர்ந்திருக்கும் சண்டிகேஸ்வரரை தரிசித்து சத்தம் எழுப்பாமல் வணங்க வேண்டும். பிரதான துவார பாலகர்களை மறுபடியும் மானசீகமாக வணங்கி உத்தரவு பெற்றுக்கொண்டு மறுபடியும் கொடிமரத்திற்கு எதிரில் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி கோவிலுக்கு கோவிலிலிருந்து வெளியே வர வேண்டும். கோவில் வழிபாட்டில் செய்யக்கூடாதவை: முதலில் மூடியிருக்கும் கோவிலில் வெளியிலிருந்து சாமி கும்பிடக்கூடாது. அதே நேரத்தில் வாகனங்களில் சென்றபடியே கடவுளை வணங்கக்கூடாது. அது கடவுளை அவமதிக்கும் செயலாகும். கோவிலை அசுத்தம் செய்யக்கூடாது. எச்சில் துப்பக்கூடாது. தூங்கக்கூடாது. நம்மை விட சிறியவர் கையிலிருந்து விபூதியை எடுத்து நாம் பூசிக்கொள்ளக்கூடாது. கோவிலுக்குள் மற்றவர்களுக்கு வணக்கம் செலுத்தக்கூடாது. சத்தமாக சிரிக்கக்கூடாது. மொபைலில் பேசவும் கூடாது. சிவன் கோவிலாக இருந்தால் சிறிது நேரம் கோவிலில் அமர்ந்து சிவகணங்களை அங்கேயே விட்டு செல்ல வேண்டும். இதுவே பெருமாள் கோவிலாக இருந்தால் உட்காராமல் வீட்டிற்கு சென்றால் லட்சுமி தேவி நம்முடன் வருவதாக ஐதீகம். கோவிலில் உள்ள கொடிமரம், நந்தி, பலிபீடம் இவைகளின் நிழல்களை மிதிக்கக்கூடாது. குளிக்காமல் கோவிலுக்கு போகக்கூடாது. கோவிலில் நந்தி மற்றும் எந்த மூர்த்திகளையும் தொடக்கூடாது. கையில் விளக்கு ஏந்தி ஆராதனை காட்டக்கூடாது. கோவிலுக்குள் எந்த மனிதர்களின் காலில் விழுந்து வணங்கக்கூடாது. கோவிலுக்கு சென்று வீடு திரும்பியவுடன் கால்களை கழுவக்கூடாது. படிகளில் உட்காரக்கூடாது. எவருடனும் வீண் வார்த்தைகள் கோவிலில் வைத்து பேசக்கூடாது. வாசனை இல்லாத மலர்களை பூஜைக்கு அல்லது தெய்வங்களுக்கு தரக்கூடாது. விளக்கு ஏற்றும் முன் அவைகளை கழுவி சுத்தம் செய்யாமல் ஏற்றக்கூடாது. கிரகணம் இருக்கும் பொழுது கோவிலை வணங்கக்கூடாது. கோவிலுக்கு சென்றுவிட்டு வெளியே வந்து தர்மம் செய்யக்கூடாது. புண்ணிய தீர்த்தங்களில் முதலில் காலை வைக்கக்கூடாது. முதலில் நீரை தலையில் தெளித்து கொண்டு கால் அலம்ப வேண்டும். குளத்தில் கல்லை போடக்கூடாது. கோவிலுக்கு போய்விட்டு வந்தால் நேராக நம் வீட்டிற்கு செல்ல வேண்டும். வேறு எங்கும் போகக்கூடாது. வீட்டிற்குள் சென்றதும் கால்களை கழுவக்கூடாது. வீட்டிற்குள் அப்படியே செல்ல வேண்டும். அப்போதுதான் கடவுளிடம் நாம் கோவிலில் பெற்ற வரம் நேராக நமது இல்லத்தில் நிலைத்து நிற்கும். ஆலய ஆகம விதிப்படி கர்ப்பகிரகத்தில் உள்ள மூலவருக்கும் எதிரில் உள்ள நந்திக்கும் இடையில் விழுந்து வணங்குவதோ குறுக்கே செல்வதோ கூடாது.
தெய்வ வாகனங்களில் மூக்கிலிருந்து வரும் காற்று மூலவருக்கும் போய் உயிர்நிலை தருவதாக ஐதீகம். திருக்கோவிலில் சுவாமிக்கு அபிஷேகம் செய்யும் நேரத்தில், மூடியிருக்கும் நேரத்திலும், திருவிழாவில் சுவாமி உலா வரும் நேரத்திலும் கோவிலில் தெய்வத்தை வணங்குவதோ பிரதட்சணம் செய்வதோ கூடாது. அபிஷேகம் நடந்தால் பிரகாரத்தை சுற்றக்கூடாது. விபூதி, குங்குமம் போன்ற பிரசாதங்களை கோவில்களின் தூண்களில் பூசுவதோ தீர்த்தத்தை தரையில் சிந்த விடுவதோ கூடாது. ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. வீடியோ பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.